உறக்கத்திலே வருவதல்ல கனவு, உன்னை என்னை உறங்க விடாமல் செய்வதுதான் கனவு.
Welcome to Thulir IAS Academy. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சப் இன்ஸ்பெக்டர் தேர்வுக்கு உண்டான கான்வாய் டெஸ்ட் வந்து உங்களுக்கு Books and Authors, சரிங்களா? ஸோ புத்தகங்கள் மற்றும் அதன் ஆசிரியர்கள், ஸோ அதுக்கு உண்டான வீடியோஸ் தான் இது. ஓகே, இதில் ஒரு 20 கொஸ்டின்ஸ் பார்ப்போம். இந்த கொஸ்டின்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேர்ல்டு லெவலில் ப்ளஸ் இந்தியா லெவலில் ப்ளஸ் ரீசெண்டாக தமிழ்நாடு லெவலில் ரொம்ப ஃபெமிலியரான புக்ஸ், சரிங்களா? ஸோ இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இதில் வந்து ஒரு வந்து கொஸ்டின் எஸ்ஐ எக்ஸாமில் கேட்பாங்க, ஓகேங்களா? கண்டிப்பாக எவ்ரி இயர் ரெகுலராக கேட்டிருக்காங்க. ஸோ இது உங்களுக்கு வரக்கூடிய எக்ஸாமுக்கு தேவையாக இருக்கும். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. வாங்க, முதல் கேள்வி, who wrote the Harry Potter series? Harry Potter தொடரை எழுதியவர் யார்? ஸோ 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. Khaled Hosseini, J.K. Rowling, Suzanne Collins, Markus Zusak. Markus Zusak. So இதுக்கு ஆன்சர் யாருன்னா JK Rowling. So இவங்க தான் இந்த தொடரை எழுதியிருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து இவங்களுக்கு வந்து இந்த ஐடியா தோணுச்சுன்னா, அவங்க ஒரு ட்ரெயினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாட்ஃபார்ம்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த ஒரு வெயிட் பண்ணக்கூடிய நேரத்தில் சடனாக அவங்களுக்கு தோணுன ஒரு ஐடியா தான். சரி, ஒரு விசிட்டிங் கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒன்லைன் எழுதியிருக்காங்க, சரிங்களா? ஸோ அதை வச்சு தான் 8 வந்து பார்த்தீங்கன்னா சீரிஸ் எழுதியிருக்காங்க. ஸோ ஹாரி பாட்டர் சீரிஸ் மொத்தம் எழுதுறது அந்த ஒன்லைன் மட்டும் தான், சரி. Okay, so answer J.K. Rowling. So okay, Khaled Hosseini என்ன புத்தகம் எழுதியிருக்காங்கன்னா Kite Runner, Kite Runner. Okay, then so Suzanne Collins வந்து பார்த்தீங்கன்னா என்ன புத்தகம் எழுதியிருக்காங்கன்னா the Hunger Games Trilogy, the Hunger Games Trilogy அப்படின்ற புத்தகத்தை எழுதியிருக்காங்க. ஸோ மார்க்கஸ் ஜுசாக் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா the Book Thief, the Book Thief அப்படின்ற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்காங்க, சரிங்களா? So answer B. அடுத்து 62வது கேள்வி, who wrote the Jurassic Park novel? பாருங்க, ஜுராசிக் பார்க் நாவலை எழுதியவர் யார்? So Tim O'Brien, Philip Roth, Helen Fielding, Michael Crichton. So Jurassic Park நாவலை எழுதியவர் Michael Crichton. So answer D, answer D. So 63வது கேள்வி, who wrote the book the Lord of Rings? The Lord of the Rings. So the Lord of the Rings என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? J.R.R. Tolkien, Paulo Coelho, Margaret Mitchell, Stephenie Meyer. So answer வந்து பார்த்தீங்கன்னா ஏ J.R.R. Tolkien. So இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா the Lord of the Rings அப்படின்ற புத்தகத்தை எழுதியிருப்பாங்க. So answer A.
ஸோ 64வது கேள்வி, who wrote the book Think and Grow Rich? Think and Grow Rich என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? Anne Frank, Don Brown, Napoleon Hill, George R R Martin. So answer வந்து Napoleon Hill. So answer C. 65வது கேள்வி, 65வது கேள்வி, who wrote the book Discovery of India? Discovery of India என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? இது ரெகுலரா கேட்கக்கூடிய கொஸ்டின், நிறைய எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க, நிறைய எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. சரிங்களா? சோ ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு, மகாத்மா காந்தி, திலகர், வல்லபாய் பட்டேல். சோ ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா Jawaharlal Nehru. Answer A, Jawaharlal Nehru. So 66வது கேள்வி, who wrote the book My Experiments with Truth by? எனது சத்திய சோதனைகள் என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? ஸோ இது எல்லாருக்குமே தெரியும். சரிங்களா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா Mahatma Gandhi. Answer D, Mahatma Gandhi. So அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 67வது கேள்வி, who wrote the book Gitanjali? Gitanjali என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? So Debendranath Tagore, Jawaharlal Nehru, Rabindranath Tagore, Satyaprakash Narayan. So answer வந்து பார்த்தீங்கன்னா Rabindranath Tagore. Answer C, Rabindranath Tagore. So அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா who wrote the book My Indian Struggle? My Indian Struggle, எனது இந்திய போராட்டம் என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? B R Ambedkar, M A Jinnah, Subhash Chandra Bose, Pherozeshah Mehta. So answer வந்து பார்த்தீங்கன்னா சுபாஷ் சந்திர போஸ். ஆன்சர் சி, சுபாஷ் சந்திர போஸ். இது எல்லாமே ரொம்ப முக்கியமான புத்தகங்கள். சரிங்களா? ஸோ அதனால நோட் பண்ணிக்கோங்க. ஸோ 69வது கேள்வி, 69வது கேள்வி, who wrote the book Why I am an Atheist? நான் ஏன் நாத்திகன் ஆனேன் என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? தொடர்ந்து இந்த புத்தகத்தை கொஸ்டின் கேட்டே இருப்பாங்க. நிறைய எக்ஸாம்ஸ்ல இது வராத எக்ஸாம் கிடையாது. ஸோ அதிகமா இந்த புத்தகம் கேட்பாங்க. ஸோ நோட் பண்ணிக்கோங்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா யாரு? பகத்சிங்கா, சுக்தேவா, சவார்கரா இல்ல சந்திரசேகர் ஆசாத்தா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா Bhagat Singh. Answer A, Bhagat Singh. So 70வது கேள்வி, which of the following books was not written by Mahatma Gandhi? பின்வரும் எந்த புத்தகங்களில் மகாத்மா காந்தி எழுதாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. பின்வரும் புத்தகங்களில் மகாத்மா காந்தி எழுதாத புத்தகம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ 4 புத்தகம் கொடுத்துருக்காங்க பாருங்க. Young India, Hind Swaraj, India Divided, India Wins Freedom. சரிங்களா? ஸோ யங் இந்தியா காந்தி எழுதுனது, ஹிந்த் ஸ்வராஜ் இது வந்து பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி எழுதுனது. ஸோ இந்தியா டிவைடட் வந்து பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பிரசாத் எழுதுனது. ஸோ ராஜேந்திர பிரசாத் நம்மளுடைய குடியரசுத் தலைவர், முன்னாள் குடியரசுத் தலைவர் ராஜேந்திர பிரசாத் எழுதுனது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வின்ஸ் ஃப்ரீடம். ஸோ இது யார் எப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளுடைய இந்தியாவோட சுதந்திர போராட்ட வீரர். சரிங்களா? ஸோ தலைவர் யாரு? மௌலானா அபுல் கலாம் ஆசாத் எழுதிய புத்தகம். மௌலானா அபுல் கலாம் ஆசாத்.
So இவர் எழுதிய புத்தகம் தான் இது, சரிங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுமே காந்தி எழுதவில்லை. 3 4 வந்து பார்த்தீங்கன்னா காந்தி எழுதலை, சரிங்களா? ஸோ அப்போ இதில் எழுதாத புத்தகங்கள் எது கேட்டிருக்காங்க. அப்போ 3 and 4, ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு D, 3 and 4, answer D. So 71வது கேள்வி, which of the following books was not written by APJ Abdul Kalam? பாருங்க, பின்வரும் புத்தகங்களில் ஏபிஜே அப்துல் கலாம் எழுதாத புத்தகம் எது? ஸோ நிறைய புத்தகங்கள் வந்து ஏபிஜே எழுதியிருக்காரு. ஸோ இதுல அவர் எழுதாத புத்தகம் எதுன்னு பார்ப்போம். ஸோ விங்ஸ் ஆஃப் ஃபயர், அக்னி சிறகுகள், இது வந்து பார்த்தீங்கன்னா ஏபிஜே எழுதுனது, நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ இந்தியா 2020 இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஏபிஜே அவர்கள் எழுதுனது. Governance for growth in India இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏபிஜே அவர்கள் எழுதுனது. ஸோ சேஞ்சிங் இந்தியா, ஸோ இவரு ஏபிஜே எழுதல, இந்த புத்தகத்தை ஏபிஜே எழுதல. இந்த புத்தகத்தை யார் எழுதியிருக்காங்கன்னா மன்மோகன் சிங் எழுதியிருப்பார். முன்னாள் நம்மளுடைய பாரத பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் எழுதியிருப்பாங்க, சரிங்களா? ஸோ அப்ப எழுதாத எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. Answer D, 4 only. So answer D, 4 மட்டும். ஸோ 72வது கேள்வி, the novel Maria Just Maria was translated into English by Jayashree Kalathil from which language? பாருங்க, மரியா ஜஸ்ட் மரியா எனும் நாவல் ஜெயஸ்ரீ களத்தில் அப்படின்ற ஒரு பர்சன், சரிங்களா? ஸோ என்பவரால் எந்த மொழியிலிருந்து ஆங்கில மொழிக்கு மொழிபெயர்க்கப்பட்டது? அப்போ இந்த மரியா ஜஸ்ட் மரியா வந்து பார்த்தீங்கன்னா எந்த மொழியில முதல்ல எழுதிருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ பாருங்க, தமிழா, மலையாளமா, தெலுங்குவா, இல்ல கன்னடமா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா மலையாளம். ஸோ மலையாளம் என்ற இந்த மலையாள மொழியில் தான் இந்த புத்தகம் வந்துருக்குது. இதைத்தான் ஜெயஸ்ரீ களத்தில் அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணிருக்காங்க. So answer B, answer B. 73வது கேள்வி, who wrote the autobiography the test of my life? பாருங்க, என் வாழ்க்கையின் சோதனை என்ற சுயசரிதை புத்தகத்தை எழுதியவர் யார்? வினோத் காம்ப்ளி, யுவராஜ் சிங், தினேஷ் கார்த்திக், ரிஷப் பந்த். ஸோ இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்ல வந்து சாதனையும் பண்ணியிருக்காங்க, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தோல்வியும் கண்டிருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய சோதனை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புத்தகமாக எழுதியிருக்காங்க, ஆட்டோபயோகிராஃபியா. ஸோ அப்போ இந்த புத்தகத்தை எழுதுனது யார்? யுவராஜ் சிங். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி, யுவராஜ் சிங். ஸோ 74வது கேள்வி, whose autobiography is Playing It My Way? Playing It My Way என்பது யாருடைய சுயசரிதை? So Virendra Sehwag, MS Dhoni, Sachin Tendulkar or Ashwin. So answer வந்து பார்த்தீங்கன்னா Sachin Tendulkar. Answer C, Sachin Tendulkar. So 75வது கேள்வி, 75வது கேள்வி, who wrote the autobiography My Country My Life? My Country My Life, என் நாடு என் வாழ்க்கை என்ற சுயசரிதை எழுதியவர் யார்? AP Vajpayee, LK Advani, Sushma Swaraj, Narendra Modi. So இதுல யார் எழுதுறாங்கன்னா LK Advani. So answer B, L.K. Advani. So 76வது கேள்வி, who wrote the autobiography Waiting for a Visa? விசாவுக்காக காத்திருக்கிறேன் என்ற சுயசரிதையை எழுதியவர் யார்? B R. Ambedkar, Mahatma Gandhi, Subhash Chandra Bose, Indira Gandhi. So answer வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு BR Ambedkar. So விசாவுக்காக காத்திருக்கிறேன் என்ற சுயசரிதை எழுதியவர் யாருன்னா BR. Ambedkar, answer A. So 77வது கேள்வி, who wrote the book The God of Small Things? சிறிய விஷயங்களின் கடவுள் என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? R.K. Narayan, Salman Rushdie, Shashi Tharoor, Arundhati Roy. So சிறிய விஷயங்களின் கடவுள் என்ற புத்தகத்தை எழுதியவர் Arundhati Roy. So answer D, answer D. சரி, RK Narayan என்ன புத்தகம் எழுதியிருக்காருன்னா மால்குடி டேஸ், மால்குடி டேஸ் அப்படின்ற ஒரு புத்தகத்தை RK Narayan எழுதியிருக்காரு. சல்மான் ருஷ்டி வந்து பார்த்தீங்கன்னா மிட்நைட் சில்ட்ரன், மிட்நைட் சில்ட்ரன் அப்படின்ற புத்தகத்தை சல்மான் ருஷ்டி எழுதியிருக்காரு. ஸோ சசி தரூர் வந்து பார்த்தீங்கன்னா the great Indian நாவல் அப்படின்ற ஒரு நாவல் எழுதியிருப்பார், the great Indian novel. So இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாரு? சசி தரூர் எழுதியிருப்பார். So answer D, Arundhati Roy. So 78வது கேள்வி, 78வது கேள்வி, who wrote the book நீர்வழி படுவோம்? நீர்வழி பாடும் நூலை எழுதியவர் யார்? நீர்வழி பாடும் நூலை எழுதியவர் யார்? ஆரா வெங்கடாச்சலபதி, தேவி பாரதி, சு வெங்கடேசன். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர்கள். ஸோ அவங்க எழுதின புத்தகத்துக்காண்டி, ஓகேங்களா? ஸோ நீர்வழி படும் என்ற புத்தகத்தை யார் எழுதியிருக்காங்கன்னா தேவி பாரதி என்றவங்க எழுதியிருப்பாங்க. ஸோ இந்த புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா 2023ஆம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி, 2023க்கான சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கோம், சரிங்களா? ஸோ அதே மாதிரி ஆரா வெங்கடாச்சலபதி. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருநெல்வேலி எழுச்சியும் வஉசியும், திருநெல்வேலி எழுச்சியும் வஉசியும் 1908, சரிங்களா? இந்த புத்தக காட்டி வந்து பார்த்தீங்கன்னா 2024ஆம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி கிடைச்சது, சரிங்களா? 2024ஆம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி. ஸோ யாருக்கு? இந்த ஆர் வெங்கடாச்சலபதி அப்படின்றவர் எழுதின திருநெல்வேலி எழுச்சியும் வஉசியும் 1908. ஸோ என்ற புத்தகத்துக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைச்சது. சு வெங்கடேசன் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்ச அவருடைய புத்தகம் என்ன? காவல் கோட்டம், அவருடைய நாவல் காவல் கோட்டம். ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஒரு நூல் தான், சரிங்களா? ஸோ அப்போ இந்த மூணு நோட் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக ஏதாவது ஒன்று கேட்பாங்க, ஓகேங்களா? கண்டிப்பாக ஏதாவது ஒன்று கேட்பாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 79வது கேள்வி, who wrote the book காடு விளையாத வருஷம்? காடு விளையாத வருஷம் என்ற நூலை எழுதியவர் யார்? எம் சுயம்புலிங்கம், சு தமிழ்ச்செல்வி, கவிப்பித்தன், அகர முதல்வன். ஸோ காடு விளையாத வருஷம் என்ற நூலை எழுதியவர் மு சுயம்புலிங்கம். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ. சு தமிழ்ச்செல்வி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்ச்செல்வியின் சிறுகதைகள் அப்படின்ற ஒரு நூலை எழுதியிருப்பாங்க.
அகர முதல்வன் வந்து பார்த்தீங்கன்னா போதமும் காணாத போதம் அப்படின்னு நூல் எழுதியிருப்பாங்க. போதமும் காணாத போதம் அப்படின்ற ஒரு நூலை எழுதியிருப்பாங்க. கவிப்பித்தன் வந்து பார்த்தீங்கன்னா ஜிகிட்டி அப்படின்ற நூல் எழுதியிருப்பார். சரிங்களா? ஜிகிட்டி. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ. ஸோ 80வது கேள்வி, who wrote the novel Kalapani which won the Sahitya Akademi Award for Tamil language in 2022? இப்போ 2022ஆம் ஆண்டு தமிழ் மொழிக்கான சாகித்ய அகாதமி விருது பெற்ற காலாபாணி நாவலை எழுதியவர் யாரு கேட்டிருக்கிறாங்க. So M Rajendran, Imayam, Ambai, So Dharman. So answer வந்து பார்த்தீங்கன்னா எம் ராஜேந்திரன், மு ராஜேந்திரன். இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நூலை எழுதியிருப்பார். ஸோ 2022ஆம் ஆண்டு இவருக்கு சாகித்ய அகாதமி விருது கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ இமயம், ஓகேங்களா? ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா செல்லாத பணம், செல்லாத பணம் அப்படின்ற நூல்காண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2020ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி வாங்கியிருப்பாரு. ஸோ அடுத்து அம்பை வந்து பார்த்தீங்கன்னா 2021ஆம் ஆண்டுல வந்து பார்த்தீங்கன்னா சிகப்பு கழுத்துடன் பச்சை பறவை, சிகப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை, ஒரு பச்சை பறவை அப்படின்ற ஒரு நூல் எழுதியிருப்பாங்க. சரிங்களா? 2021ஆம் ஆண்டு இவங்களுக்கு அம்பைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவார்டு கிடைச்சிருக்கும். ஸோ அடுத்து சோ தர்மன், இவர் வந்து சூல் அப்படின்ற ஒரு நூல் வந்து பார்த்தீங்கன்னா 2019ஆம் ஆண்டு எழுதியிருப்பார். சூல் அப்படி ஒரு நாவல் வந்து பார்த்தீங்கன்னா 2019ஆம் ஆண்டு எழுதியிருப்பார். 2019ஆம் ஆண்டு இவருக்கு அந்த நூல் காண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாகித்ய அகாடமி விருது கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ அப்போ 2019 சாகித்ய அகாடமி யார் வாங்கிறாங்கன்னா சோ தர்மன், சூல். 2020ஆம் ஆண்டு இமயம் செல்லாத பணம். 2021ஆம் ஆண்டு அம்பை சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை. 2022ஆம் ஆண்டு காலாபாணி மு ராஜேந்திரன் 2022ஆம் ஆண்டு. ஸோ 2023ஆம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். ஸோ நீர்வழி படும். ஓகேங்களா? தேவி பாரதின்றவங்களுக்கு சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருப்பாங்க 2024ஆம் ஆண்டு. சரிங்களா? ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெங்கடாச்சலபதி அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருநெல்வேலி எழுச்சியும் வஉசியும் 1908. சரிங்களா? ஸோ இதற்குண்டான அவார்டு வந்து சாகித்ய அகாடமி கொடுத்துருப்பாங்க. ஸோ சாகித்ய அகாடமி ரிலேட்டடாக இந்த ரீசெண்டாக எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இதில் வந்து உங்களுக்கு கொஸ்டின் கேட்கலாம். சரிங்களா? ஸோ அதனால ஸோ எல்லாம் கரெக்டாக நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ ஓகே then so எல்லாம் நல்லா படிங்க. சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து இந்த ஆண்டு அமையும். நன்றி, வணக்கம்.